தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க யூடியூப்ல சேனல்ல.
சேனல்ல ஆயிரம் சப்ஸ்கிரைபர்.
நேத்து உன் தங்கச்சி பிறந்த நாளைக்கு நீ தர்றியா? ஆ. எந்த வீடியோக்கு? அந்த அந்த ஆ?
வீடியோக்குள்ள சேனலுக்குன்னு சொல்ல சப்ஸ்கிரைபருக்கு எடுத்து நம்ம பஜனை வீடியோலாம் போயிட்டு தான் இருக்கு.
என்னடா எந்த வீடியோக்கு? கொண்டாடுறிய?
சாமி, ஒரு ஒரு சப்ஸ்கிரைபருக்கு என்னென்னமோ செய்யறாங்க தெரியுமா? ஆயிரம் பேர் வரைக்கும் எவ்வளோ, கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. இந்த பஜனை வச்சிருந்தா ஒரு நானூறு பேர் வந்திருக்காங்க. ரெண்டு வருஷம் போட்டுட்டு இருக்காங்க வீடியோ. ஐயப்பா.
யாரை பத்தியும் கவலைப்படாதீங்க. நமக்கு நம்ம வாழ்க்கை, நம்ம நம்ம உழைப்பு, நம்ம வெற்றி. இன்னொன்னு சொல்லவா, ஒரு ஒரு விஷயம் லைஃப்ல நீங்க வந்து நீங்க நினைச்சது நடக்கல, கீழே விழுந்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், சோர்ந்து மட்டும் போயிடாதீங்க. ஏன்னா கீழே விழுற தருணங்கள்ல தான் நம்மளை சுத்தி இருக்கிற மனுஷங்க எந்த மாதிரி ஆளுங்கன்னு நமக்கு தெரியும். விழறது எல்லாமே ஒன்னா நீங்க முன்ன விட வேகமா எந்திரிக்கிறதுக்கு, இல்லைன்னா உங்க சுத்தி இருக்கிறவங்க எப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. அதனால ஒவ்வொரு வீழ்ச்சியும் என்ஜாய் பண்ணுங்க. நான் என்ன சொல்றேன், நீங்க வந்து உங்களுடைய வெற்றியை கொண்டாடுற மாதிரி தோல்வியையும் கொண்டாடுங்க. நீங்க தொடர்ந்து தோத்துக்கிட்டே இருங்களேன், தோல்விக்கே ஒரு நாள் வந்து கடுப்பாயிரும். எவ்வளவு தோத்தாலும் அடுத்தடுத்து ட்ரை பண்றானே, இனிமேல் இவனை விட்டு போயிருவோன்ட்டு அடுத்த அடுத்த டார்கெட் நோக்கி அது போயிரும், நாம ஜெயிச்சிடலாம். டயர்டே ஆகக்கூடாது. அடுத்து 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 முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். வேற வேற வழியே இல்லை. இவன் ஜெயிச்சா மட்டும்தான் அவன் அமைதியாவான் போல இருக்குன்ட்டு சுத்தி இருக்கிற சூழல் நம்மளை ஜெயிக்க வச்சிரும். நமக்கு பிரச்சனை என்னன்னா, நம்ம என்ன நம்ம நம்ம எடுக்கிற முடிவுல நம்ம குழம்பிடுறோம். நான் இன்னைக்கு எதான் பேசணும்னு நினைச்சேன், முடிவுல தெளிவா இருங்க, தீர்க்கமா இருங்க.
நான் ஒண்ணுமே இல்லாத போது நான் வந்து நம்பினது வந்து கடவுளை தான்.